முப்பது நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு புது கஸ்டமர் ஒருத்தவங்க கால் பண்ணியிருந்தாங்க. அவங்க குழந்தையோட பேரை வந்து பர்த் சர்டிஃபிகேட்டில் Register பண்ணோம். சம் ரீசன்ஸ் அவங்க வந்து உடனே Register பண்ண மாட்டாங்க. ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வந்து லேட் ஆயிடுச்சு, அதனால கொஞ்சம் Register பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதில் விஷயம் என்னென்னா, நான் வந்து சென்னையில் இருக்கேன், கஸ்டமர் வந்து திருச்சியில் இருக்காங்க, குழந்தை பிறந்தது வந்து கோயம்புத்தூர். இதை பண்ண முடியுமா சார் அப்படின்னு கேட்டாங்க. மேம் நான் பண்ணலாம் மேம், நீங்கள் வந்து டாக்குமெண்ட் அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து அந்த குழந்தையோட பேரை வந்து பர்த் சர்டிஃபிகேட்டில் Register பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே நீங்கள் டாக்குமெண்ட் அனுப்புனாலே உங்களோட வேலையை இருந்த இடத்துல இருந்தே முடிச்சிடலாம். இதுக்காக நீங்கள் எங்கேயும் அலைய வேண்டிய தேவை மேக்ஸிமம் இருக்காது. சில இடத்துல மேண்டேட்ரியாக வர சொன்னாங்கன்னா நீங்கள் போய் தான் ஆகணும். அப்போ கூட நீங்கள் இந்த பேக் பேக்கப் வேலையெல்லாம் முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் போனோடனே உங்கள் வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். ஸோ சென்னையிலேருந்து திருச்சியிலேருந்து இருக்க கஸ்டமருக்கு கோயம்புத்தூரில் பிறந்த குழந்தைக்கு கூட Name Register பண்ண முடியும். உங்ககிட்ட ப்ராப்பரான டாக்குமெண்ட் இருக்கணும். நீங்கள் ப்ராப்பராக கவர்மெண்ட் அப்ரோச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக உங்கள் வேலை முடிஞ்சிடும். Thank you.